Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம அதிரசம் செய்கிறதுக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு உலர வச்சு இந்த மாதிரி அரிசி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து 2 டம்ளர் அரிசி மாவுங்க. இந்த அரிசி மாவுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு 1.5 டம்ளர் வெல்லம் சேர்த்திட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கரைய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்து திருப்பி அடுப்பில் வச்சு பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. பாகு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நம்ம அரிசி மாவில் வந்து ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்ந்து நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சு. செக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி கம்பிப்பதம் வரணுங்க. கம்பிப்பதம் வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம மாவில் விட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு மேலாப்பில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து திருப்பி மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு உருண்டை வந்து உருட்டி எடுத்து அதை ஒரு பால் கவரில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இல்லை வாழலை கிடைச்சாலும் வாழலையிலையும் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துகிட்டு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு எண்ணெய் வந்து நல்லா மிதமான சூட்டில் வச்சு நம்ம தட்டின அதிரசத்தை வந்து உள்ளே சேர்த்திட்டு அதிரசம் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்தோன்னா நம்மளுக்கு அதிரசம் வந்து ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வருங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா சுவையான டேஸ்டியான அதிரசம் ரெடி.